ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். ஐயப்பனை தரிசிக்க வேண்டாமா அப்படின்னா விரதம் மட்டும் இருந்தா பத்தாது, கண்டிப்பா இருமுடி கட்டித்தான் செல்ல முடியும். ஏன் இப்படி இருமுடி கட்டிட்டு போறாங்கன்றத பார்க்கலாமா? வாங்க. வளர்ப்பு தந்தையான மன்னர் ராஜசேகரன் துணைவியார் மகாராணிக்காக புலிப்பால் எடுக்க மணிகண்டன் காட்டுக்கு போறார் அல்லவா? அப்போது பசியாறுவதற்கு நெய்யும் தேங்காய்களையும் தான் உடன் அனுப்பி வச்சாரு மன்னர். காரணம், சிவபக்தரான அவர் முக்கண் கொண்ட இந்த தேங்காவை சிவன் கூடவே இருக்கிறதா எண்ணி தேங்காய்களை அனுப்பி வைக்கிறார். அதனால தான் ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் இருமுடியில மிக முக்கியமா நெய் தேங்காய் கொண்டு செல்றது ஒரு வழக்கமா கருதப்படுது. நீங்க கேட்கலாம், தேங்காய்க்குள்ள நெய்யை நிரப்பி தான் கொண்டு செல்லணுமா, ஏன் தனித்தனியா எடுத்துட்டு போக கூடாதா அப்படின்னு. விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து குழந்தையா படைக்கப்பட்டவர் தானே இந்த ஐயப்பன். சிவபெருமானுக்கு இருக்கிறதோ முக்கண், அதுதான் தேங்காய். மகாவிஷ்ணுவோட பசுவிலிருந்து கிடைக்கப்படுறதுதான் இந்த நெய். ஆக முக்கண்ணும் கொண்ட தேங்காயை சிவனாகவும் நெய்யை மகாவிஷ்ணுவாகவும் எண்ணி இருவரால் பிறந்தவர் ஐயப்பன் என்பதை குறிக்கும் வகையில் தேங்காய் நெய் நிரப்பிக்கொண்டு செல்லப்படுகிறது.